வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்தது பரபரப்பாச்சு. அவர் ஆளுநரை எப்படி சந்திக்கலாம், ஆளுநரே கூடாது, அதுவே தமிழ்நாட்டின் சுயமரியாதை சீண்டும் வகையில் இருக்குன்னு ஒரு வசனத்தை பேசினார். அந்த மாநாட்டில் அவர் பேசிய போது பலருமே புல்லரிச்சாங்க. பரவாயில்லையே, ஒரு நடிகர் ஒருவர் வரும்போது வலதுசாரி அரசியலை எடுத்துக்காம மாநில சுயாட்சி, பெரியார், அம்பேத்கர்னு சொல்றாரு, வேலுநாச்சியார் சொல்றாரு, அஞ்சலை அம்மாள் சொல்றாருன்னு எல்லாரும் பாராட்டினாங்க. ஸோ இவர் அப்போ திமுகவை விமர்சித்தாலும் பாஜகவையும் விமர்சிப்பாரியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் தான் அவருடைய மாநாடு ஸ்பீச்லாம் இருந்தது. கடைசியில் பார்த்தா ஆர் என் ரவிட்ட போய் பிரச்சனையை போய் சமர்ப் பண்ணியிருக்காரு. ஆர் என் ரவிட்டு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துயரங்கள், பிரச்சனைகள், இடர்பாடுகள் அரசியல் இருக்குங்கிறது கூட தெரியாமல் ஆர் என் ரவிட்ட போகிறாரு. அது தெரியாமல் தான் ஆளுநர் வேணான்னு முடிவெடுத்தாரானோ தெரியல. இதெல்லாம் இப்போ ஒரு விமர்சனமாச்சு அவர் ஆர் என் ரவியை பார்க்கும்போது. அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையே ஆர் என் ரவிட்ட போய் கொடுக்கறது பயங்கர முரணாக இருந்தது. ஏன்னா பதிவாளரே ஆர் என் ரவியுடைய ஆதரவாளர், பலரை முந்திக்கிட்டு பலரை ஓரங்கட்டி விட்டு தான் அவர் வந்திருக்காருங்கிற விமர்சனம்லாம் வந்திருக்கு. இந்த நிலையில ஆர் என் ரவி அவர் சந்திக்கிறாருன்னா ஓ பாஜகவுடைய ஸ்கிரிப்ட் தான் போல அப்படிங்கிற விஷயத்த பலரும் வந்து உறுதி செஞ்சாங்க. இந்த நிலையில தான் ஒரு விஷயம், அவர் அப்படி விட்டுட்டு வெளியே வர்றாருல, மீடியா பீப்புள் நிற்கிறாங்க. போகும்போது அவ்வளோ மீடியா இருந்தது. வரும்போது சரி ஆ ரவிட்ட என்ன பேசினார், என்னென்ன மாநில மக்கள் பிரச்சனையை பேசியிருப்பாரு, மாநில சுயாட்சி தொடர்பாலாம் கண்ணாமண்ணான்னு பேசியிருப்பாரு, அதெல்லாம் விட்டுருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா அவர் பாட்டுக்கு நேராக பனையூர் போயிட்டார். ஆனால் அந்த ரசிகர் ரசிகர்கள், நண்பா நம்பிகள், அக்கா தம்பி, நம்ம அண்ணன் தம்பிச்சி எல்லாரும் என்ன பண்ணாங்க, அவர் அவர் விஜய் கைப்பட எழுதி அந்த நோட்டீஸை வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அப்புறம் கைதானாங்க, அவங்கள விடுதலை செஞ்சுட்டாங்க. முதலில் அவர்களை நம்ம வாழ்த்தணும். ஏன்னா ஒரு பொது விஷயத்துக்காக வெயிலில் நின்று மக்களை சந்தித்து மக்களுக்காக அவங்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நம்ம வந்து பாராட்டணும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் யோசிக்கணும், இப்படி வெயிலையும் மழையிலையும் நீங்கள் நிற்கிறீங்களே அந்த பனையூர்காரருக்காண்டி, அவர் எதுக்குமே வரமாட்டேங்கிறாரே, வியாசர்பாடிக்கு வரமாட்டேங்கிறாரு, வளசரவாக்கத்துக்கு வரமாட்டேங்கிறாரு, கிண்டிக்கு வரமாட்டேங்கிறாரு. கிண்டிக்கு வருவார், ராஜ்பவனுக்கு மட்டும் வருவார். மறுபடியும் சிவகங்கை, ராம்நாடு எல்லாமே வீட்டில் உங்க ஃபோட்டோ போட்டு தான் பண்ணுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா. இன்னைக்கு ஆளுநரை சந்தித்ததிலிருந்தே இவருடைய அரசியல் என்னங்கிறது உங்களுக்கு புரியுதா? அரசியலற்று உழைக்கின்ற கூட்டமாக நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் உண்மையானவங்களா இருக்கீங்க, நல்லவங்களா இருக்கீங்க, ஒரு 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 அர்ப்பணிப்புடன் கைதாகிறீங்க, இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் எதுக்காக உங்களுடைய உழைப்பு வீணடிக்கப்படுது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். என்ன என்ன அங்கே நடக்குது? மாநில சுயாட்சி உங்கள் தலைவருக்கு தெரியுதா? தெரிஞ்சால் ஆர் என் ரவியை சந்திப்பாரா? தமிழர்களை சீண்டுகிற சுயமரியாதைங்கிறாரு, அந்த சுயமரியாதையை சீண்டுகிறவர்கிட்ட போய் கொடுக்குறாரு, அப்போ இவருடைய அரசியல் யாருடையது அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த திமுகவை விமர்சிக்கிறாரு, பிஜேபியை விமர்சிக்கவே மாட்டேங்கிறார். சரி, திமுகவை கூட நீங்கள் விமர்சிங்க, ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குல்ல, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் வச்சு தான் நீங்கள் அரசியல் செய்கிறீங்க, அரசியல் செய்யுங்க, அது பத்திரிகையாளரை சந்திங்க. ஒரு அரசியல்வாதியினுடைய விஷயமே வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறது தானே. பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அப்படி என்னங்க அரசியல் பண்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் அப்படி என்ன அரசியல் பண்றீங்க? ஒண்ணுமே நமக்கு புரியல.
இதை வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொது செயலாளர் வன்னியரசு அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் அவர் பத்திரிகையாளரை சந்தித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டுட்டா இவர் என்ன பதில் சொல்லுவார்? இவர் சொல்றதை கேட்டுட்டு போகிற மாதிரி பத்திரிகையாளர் இருந்தால் பிரச்சனை இல்லை, இந்தாங்க ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி போயிடலாம். ஆனால் அவன் திருப்பி கேள்வி கேட்டானா, சார் ஆர் என் ரவியை சந்திக்கிறீங்களே முரண்பாடாக இருக்கே அப்படின்றான் ஒருத்தன். நம்ம பசங்களாம் இப்போ சாதாரண பசங்க கிடையாது, பயங்கர சூடாக இருக்கிறாங்க, கேள்வி கேட்பானுங்க. சார் நாக்பூர் அசைன்மெண்ட்டாமே நீங்கள் சந்திச்சது அப்படிங்குவாங்க. அவரால் என்ன பதில் சொல்ல முடியும்? இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அங்கேருந்து ஃபோன் வரும் இல்லைன்னு சொல்லிட்டாலும். இல்லை நான் பாஜகவை கண்டிக்கிறேன், இந்துத்துவத்தை கண்டிக்கிறேன், ஏக இந்துத்துவ கருத்தை கத்தி கண்டிக்கிறேன், ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து உங்கள் கருத்துன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவார் பாவம் அவர்? சார் பாஜக சர்வாதிகாரின்னு கேட்டால் ஆமான்னு சொல்லிட முடியுமா, இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அவரால் எதுக்குமே எதுவுமே சொல்ல முடியாதே. திமுகவை விமர்சிக்கணுங்கிறது மட்டும்தானே அசைன்மெண்ட்டு. நீங்கள் பாட்டா பாஜக பற்றி கேள்வி கேட்டுட்டீங்கன்னா, மகாராஷ்டிரா தேர்தல் நடந்த இவிஎம் தேர்தல் தில்லுமுள்ளு மோசடிங்கிற கேள்விக்கு ஏதாவது கேட்டுட்டீங்கன்னா, ஆ மகாராஷ்டிராவில் பிஜேபி ஜெயிச்சதில் எனக்கு சந்தேகம் இருக்குன்னு இவரால் சொல்லிட முடியுமா? சொல்லிட்டு இருந்துட முடியுமா பனையூர்ல? அப்போ பாஜகவை எதிர்க்கின்ற துணிச்சல் திராணி அவருக்கு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நீங்க யாரை எதிர்த்து அவர் அவருக்கே புரியுது, தமிழ்நாட்டில் வெறுமனே மாநில அரசு எதிர்த்து மட்டும் எதிர்க்க முடியாது, பிஜேபியும் எதிர்க்கணும்னு. இவர் எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினா பனையூருக்கு அடுத்த நாள் ரைடு வந்துடும்னு அவருக்கு தெரியும். ஸோ அவர் பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டார். அவர் தமிழ் தேசியம் தான் என் இரு கண்கள்ங்கிறாரே, தமிழ் தேசியம்னா என்ன, ஈழ விடுதலைன்னா என்ன, காவிரி பிரச்சனை கச்சத்தீவு பிரச்சனைனா என்ன, தமிழக வாழ்வாதார நீராதார பிரச்சனை என்ன, கேரளாக்காரன் குப்பையை கொண்டு வந்து கொட்டுறானே அது என்ன இஷ்யூ, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அது யார் மேலே தப்பு, இது மாதிரிலாம் கேட்டால் பதில் சொல்லிடுவாரா? அண்ணா பல்கலைக்கழகம் இஷ்யூனா என்ன, அட்டானமஸ் பாடியாக இருக்கா, மாநில அரசு கண்ட்ரோலில் இருக்கா, இல்லை இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் இதில் இருக்கா, இது குறித்து உங்கள் கருத்து என்ன சொல்லிடணும்ல. வன்னியரசு பாட்டு கேள்வி கேட்டுட்டாரு, இவர் மீடியாவை பார்க்க மாட்டாரு. மீடியாவை பார்த்து தன்னை கேள்வி கேட்டால் விஜயால் பதில் சொல்ல முடியுமா? பாவம், எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை மட்டும் தான் அவரால் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியுது. இந்த நிலையில் இதே குற்றச்சாட்டை ஐயநாதன் வச்சிருக்காரு. வன்னியரசை விடுங்க, அவங்க எதிர்கட்சி. விஜய்க்கு ஆதரவாக இந்த கணம் வரை பேசி கொண்டிருந்த ஐயநாதன் அவர்களே, இவர் ஆர் என் ரவியை சந்திச்சது தப்பு, ஆளுநர் ரவியை சந்தித்தது தப்பு அப்படின்னு பேசியிருக்காரு. இவர் எப்படி இப்படி பார்க்கலாம், ஆளுநருங்கிறதே நமக்கு தேவையில்லாதது, இந்த ஜனநாயகத்துக்கு அழகில்லை என்று சு கூறிய ஒருவர் ஆர் என் ரவிட்ட போய் சரண்டர் ஆகி இருந்தாங்க, நீங்க தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா அப்புறம் என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுக்கு ஆபத்தே அவர்கிட்ட தானே, தமிழ்நாடுங்கிற பேரே தேவையில்லைங்கிறாரு. அப்புறம் அவர்கிட்ட போய் தமிழ்நாட்டை காப்பாத்துக்கிட்டீங்கன்னா, தமிழை காப்பாத்துக்கிட்டீங்கன்னா அவர் சமஸ்கிருதத்தை கொண்டு வர முயற்சிக்கிறாரு, நம்ம கல்விக் கொள்கையை நீட்டை வேணுங்கிறாரு, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணுங்கிறாரு. இதற்கெல்லாம் எதிராக நான் இருக்கிறேன்னு விஜய் சொல்லியிருக்காரு, நீட்டுக்கு எதிராக. அப்புறம் எப்படி ஆர் என் ரவிட்ட போய் என்னத்தை நீங்க சரண்டர் ஆகிறீங்க? இதே கேள்வியை ஐயநாதன் கேட்டிருக்கிறார். என்ன விஜய் இது, what is this? அவரே குழம்பி போயிருக்காரு. மீடியாவை பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஆனால் ஆர் என் ரவியை ஓடி ஓடி போய் பார்க்குறீங்களே அப்படின்ட்டு ஐயநாதன்ட்ட புதிய தலைமுறையில் கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவருக்கு அவருக்கு தெரியலையா, முரணா இருக்கேன்னு தெரியலையே விஜய் ஏன் பார்த்தாருன்னு. ஒருவேளை அவருக்கு சொல்லி கொடுத்தவங்க எழுதி கொடுத்தவங்க அப்படி கைட் பண்ணியிருக்கலாம்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டார் ஐயநாதன். அது அந்த பாஜக நபர் யாருங்கிறது தான் இப்போ நமக்கு கேள்வி.
திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி சந்தேகப்பட்டுட்டே இருக்கீங்க, யார் அந்த பாஜக நபராக இருக்கும், யார் டெல்லியிலேருந்து அவர் இயக்கியிருப்பாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலை பாராட்டுறாரு. அண்ணா விஜய் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா நல்ல மூணா வா வா வாண்ணா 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 அப்படிங்கிறாரு. அப்போ டவுட்டு கிளியர் ஆகுது. ஓஹோ சூப்பர். அப்போ ஐயநாதன் சொன்ன அந்த நபர் யார்? நபர் யாரா இருந்தாலும் பாஜகவை சேர்ந்த நபர் என்பது உறுதியாகுது. நபர் யாரா வேணா இருந்துட்டு போறார், ஆனால் அவர் கண்டிப்பாக பாஜக காரர் தான், டெல்லி ஆள் தான், நாக்பூர் ஆள் தான். அப்போ நாக்பூரும் டெல்லியும் தான் இந்த பனையூரை இயக்குகிறது அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. ஐயநாதனே கொஞ்சம் உணர்ந்திருக்காரு. ஏன்னா ஐயநாதன் மண்டல் கமிஷன், விபி சிங், சமூக நீதி, இடஒதுக்கீடு, தமிழர் உணர்வு, தமிழ் தேசியம், ஈழ அரசியல்னு பயணித்து வந்தவர். திடீர்னு விஜய் வந்து இதெல்லாம் செஞ்சிருவாருன்னு நம்பிக்கையில பாவம் கொஞ்சம் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தார். பரவாயில்ல, திராவிட கட்சிகளை விட வீரியமாக இடஒதுக்கீடு, சமூக நீதி, ஆண் பெண் சமத்துவம், சாதி ஒழிப்பு, இந்த இதெல்லாம் அவர் செஞ்சிருவாரா அப்படின்னு ஏதோ நம்பியிருக்காரு. அது எப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் அவருக்கு அவருக்கான பாரம்பரியங்கிறது விபி சிங் சிவாஜி கட்சியிலேருந்து இருந்தது, ஆதரவு திராவிட கழகத்துல தொடர்ந்து பயணித்தது தொடக்க காலத்துல. இந்த மாதிரியான ஒரு மரபு உடையவர் திடீர்னு விஜயை ஆதரித்தது பலரும் வினோதமா பார்த்தாங்க. என்னடா இவர் போய் விஜய் ஆதரிக்கிறாரு, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு. கடைசியில பார்த்தா அவரே அதிர்ந்து போய், என்ன இவர் பிஜேபி ஆளா இருப்பாரோ, ஆர் என் ரவியை போய் சந்திச்சிருக்காரு, யார் இவருக்கு இப்படி இப்படி கைடன்ஸ் கொடுத்தாங்கிற மாதிரி பதறுகிற அளவுக்கான செயலாயிட்டது. நான் விஜய் தொண்டர்கள் நண்பா நண்பிகள்கிட்ட கேட்கறது அதான், நீங்க வெயிலையும் மழையிலையும் நின்று பண்றீங்க, ஆனா எந்த தத்துவத்துக்கு, எந்த கொள்கைக்கு, எந்த தலைவனுக்காக நீங்க பேசுறீங்கன்னு தயவு செய்து யோசித்து பாருங்க. மீடியாவை கண்டு ஓடுகிறார், ஆர் என் ரவியை கண்டால் சரண்டர் அடைகிறார், யாரோ ஒரு நபர் அவரை இயக்குகிறார், பனையூரை தாண்டி மக்கள் பிரச்சனை பேச மாட்டேங்கிறார். அப்படின்னா யாரு? இப்ப கடைசியில அரெஸ்ட் ஆனவங்களுக்கெல்லாம் அப்ப கூட Twitter ல தான் அறிக்கை விட்டுருக்காரு, அரெஸ்ட் ஆனவங்களை கண்டித்து இப்படிதான் அரசு செய்வதா, கருத்துரிமைக்கு ஏற்பட்ட இது பாதிப்பு அப்படின்னு Twitter ல தான் அதுக்கு கருத்து சொல்லியிருக்காரு. இப்ப கூட நேரில் சந்திக்க மாட்டார். ஒரு நாள் ரிலீஸ் ஆனவங்க நாளைக்கு பனையூர் வாங்கன்னு கூட சொல்லலாம். புரிஞ்சுக்கோங்க, எதுக்காக நிக்கிறீங்க இங்க? இப்ப இருக்கிற சிஸ்டத்தை, இப்ப இருக்க கட்சிகள் மீது உங்களுக்கு அதிருப்தி இருந்தா அதை விட சிறப்பா, அதை விட சரியா செய்யக்கூடிய ஒரு அமைப்பா தானே இருக்கணும். அப்படி ஒரு அமைப்பாக விஜய் இருக்கிறாரா? அவருக்கு ஏதேனும் திராவிட கருத்தியல் இருக்கா? இந்துத்துவ கருத்தியல் இருக்கா? என்ன உணர்வு இருக்கு மாநிலம் குறித்து, இந்த கட்டமைப்பு குறித்து, சமூக நீதி குறித்து அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நீங்களே தயவு செய்து கேளுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, பெரியார்னா என்ன, தமிழ்நாடுனா என்ன, இந்த பேர் வர்றதுக்கு என்ன போராட்டம், மொழியின் உணர்ச்சி, இந்திய எதிர்ப்பு, இதற்கெல்லாம் இந்த அமைப்புகள் என்னென்ன ரத்தம் சிந்தி கொண்டு வந்திருக்காங்கிற வரலாறை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்க தலைவனுக்கு அது இருக்காங்கிறத நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. இந்த உணர்வுலாம் இருக்காங்கிறத முடிவு செஞ்சுக்கோங்க. எல்லாரும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக உங்க மக்களுக்காக நிற்கக்கூடிய உங்க உணர்வை நான் மதிக்கிறேன். ஒரு ஊடகமாக உங்களோட நான் களத்தில் நிற்கிறேன். ஆனால் எந்த தத்துவத்துக்கு யாருக்காக நீங்கள் போராடுறீங்க? இன்னொரு அதிகார மையத்தினுடைய கைப்பாவையாக செயல்படுகிற நபருக்கு நீங்கள் ஆட்களாக செயல்பட போறீங்களா அப்படிங்கிறத பாருங்க. உங்கள் நேரமும் உங்களோட உழைப்பும் ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். இதற்கெல்லாம் பதில்களை நீங்கள் தான் தரணும். நீங்கள் தான் அதுக்கான பதிலை தரணும், தெளிவாக தரணும். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.